வணக்கம். ஜீவன் கலைக்குழு யூடியூப் சேனலில் பயணிக்கும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் இப்பொழுது குச்சி பாடம் ஒன்று போடுகிறேன். அதை கவனமாக பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த குச்சியில் வந்து சொல்லு வந்து முழுமையான சொல்லு. தும் ததா கிடு தக்க திம்மி தக்க ஜுன்னு தும் ததா கிடு தக்க திம்மி தக்க ஜுன்னு தும் ததா கிடு தக்க திம்மி தக்க ஜுன்னு தும் ததா கிடு தக்க திம்மி தக்க ஜுன்னு. இந்த சொல்லுக்கு இப்போ இந்த குச்சி மட்டும் எப்படி போகுது பாருங்கள். தாக்கிடு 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 தா கிடு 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 தா கிடு. இப்படி போயிட்டுருக்கு. இப்போ பேஸ் வந்து தனியாக உங்களுக்கு வந்து பண்ணுற பாருங்க. இப்படி போகிறது. தும் ததா கிடு தக்க திம்மி தக்க தும் ததா கிடு தக்க திம்மி தக்க தும் ததா கிடு தக்க திம்மி தக்க ஜுன் தும் த த த த தும் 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 தும் த த த த தும். இப்போ குச்சி சேர்த்து வாசிக்கிறேன் பாருங்க, சொல்லு வேறு மாதிரி மாறிடும். தும் ததா கிடு தக்க திம்மி தக்க ஜுன்னு தும் ததா கிடு தக்க திம்மி தக்க ஜுன்னு தும் ததா கிடு தக்க திம்மி தக்க ஜுன்னு தும் ததா கிடு தக்க திம்மி தக்க ஜுன் தும் ததா கிடு தக்க திம்மி தக்க ஜுன்னு தும் ததா கிடு தக்க திம்மி தக்க தும் ததா கிடு தக திமி தக ஜுனு தும் ததா கிடு தக திமி தக ஜுன் தும் ததா கிடு தக திமி தக ஜுன் தும் ததா கிடு தக திமி தக ஜுனு தும் ததா கிடு தக திமி தக ஜுன் தும் ததா கிடு தக திமி தக ஜுன் தும் ததா கிடு தக திமி தக ஜுனு தக ஜுடு தும் தக ஜுடு தும் தக ஜுடு தும்.